மகளே வா வா.
வா வா
ஏய் கண்ணு வாங்க.
எட்டி வச்சு வா வா
மருமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குடியிருக்கும் குணமகளே வா வா, கோவில் வாசல் திறந்து வைத்தேன் வா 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 வா.
வா வா வாடா வா.
போடுப்பா ஆகட்டும் ஜெஜமா.
டாய் பார்த்தனையா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும்.
ஐயா பொண்ணு எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க? எஜமா என்ன பொறுத்தம் என்ன இந்த பாரு, இது எப்படி எப்படியோ கண்டுபிடிக்கிற வாட்டமா ஆள் எப்படியா இருந்தாலும் நுணுக்கமா வேலை செய்யறீங்க.
சரிவிடு. டாய், இப்போது பிரம்ம நல்லூரை பிறந்து விட்டது.
ஆமா ஆ சொல்லுங்க.
திருமண நேரத்திற்காக முதல் சடங்கு தெரியுமா? நலங்கு வைக்கணும் இல்லையா?
ஆமா
மூணு சுமங்கல்யா பார்த்து சீக்கிரம் கூப்பிடு.
ஏமா ஒரு அஞ்சு பேர் கவுருலாது வாங்கம்மா.
டேய், நலங்கு கவர கூப்பிடுற?
திருமணம் ஆகாத கண்ணு இஸ்திரிங்க.
கன்னி பெண்ணுக்கு என்ன அனுபவம் தெரியும்?
ஆ ஆ
திருமணத்தை முடித்த சம்பதியருக்கு தான் திருமணத்தை பத்தி அனுபவம் தெரியும்.
சரி சரி அண்ணா, நீ கூப்பிடணும் ஒரு ஆறு பேர்.
மா ஒரு மூணு பேர் எழுந்து வாங்கம்மா, கொஞ்சம் வந்து நிலைக்கு வைங்க.
ஆமா நலங்கு வைக்குமா உண்மையிலே தான் கூப்பிடுறாங்க.
யாரை தப்பா நினைக்காதீங்க, உங்க குழந்தையா நினைச்சு உங்க ஒரு பொட்டுக்கு ஒரு பொட்டு வாங்கம்மா, எழுந்து வாங்க.
வாங்க வாங்க.
அம்மா யாரை கூச்சப்படாதீங்க, வாங்க நிலைக்கு வைங்க வாங்க.
ஏமா என்னமா அந்த பேர் வெடி கீழே உக்காந்துருந்தீங்க.
இது எல்லா ஊர்லயும் இருக்குதா, வாங்க வாங்க.
வாயா நீ தான் வாயா
அம்மா வாங்கம்மா, யாரை கூச்சப்படாதீங்க வாங்க. அம்மா பேபி அம்மா எழுந்து வாம்மா.
வாயா வாயா பிளீஸ் ஆண்டு அனுபவிச்சுங்க வா.
அம்மா வாங்க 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 வாங்க, யாரை கூச்சப்படாத வாங்கம்மா, நிலைக்கு வைங்க வாங்க. ஒண்ணு இல்லை வாங்கம்மா,
வாமா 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 ஏமா வாமா வாமா நீ வாமா.
வாமா ஒண்ணு இல்லை வாமா, வாங்கம்மா, யாரை கூச்சப்படாத வாங்க, நிலைக்கு வைங்க வாங்க.
கை இருக்குது அது இருக்குது வாமா வாமா போமா.
கண்ணு கண்ணு
ஏமா இன்னொருத்தர் வாங்கம்மா.
நீ யாருங்க?
வாமா ஏமா எத்தனை போறாங்க? ஷாப்பிங் எத்தனை எத்தனை வருவாரு?
வாங்கம்மா நிலைக்கு வைங்க, எல்லாரும் வாங்க.
வாமா வாமா
ஏமா மடி பார்த்தாரு, என்ன பண்றீங்க? குடு வாமா, அப்படியே பொம்பளை வச்சு வாமா.
போயா
வாப்படியா, இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம். போ, ஆம்பளைக்கு வேலை இல்லை போ. ஏமா வைங்கம்மா வைங்க வைங்க. இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நிலைக்கு வைக்கிறது.
வா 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 வா. என்னம்மா கல்யாணத்துல வந்துட்டு தூக்கி போறா?
வா வாங்கம்மா, எல்லாரும் சாப்பிட்டு வாங்க.
நாளைக்கு வச்சு வந்து குஜராத் போறாங்க. ஏமா நாளைக்கு வச்சு போமா.
பொம்பளைக்கெல்லாம் புடவை ஜாக்கெட்டு, ஆம்பளைக்கெல்லாம் ஒரு ஒரு கோட்டு.
ஏற்பாடு பண்ணியா? ஏமா யாரா வந்து வாங்கினா
கல்யாணம் சந்தோஷம் சிறப்பா போயிடுச்சு.
இப்படி ஊத்தி
ஓகேவா? அந்த நத்துல எடுத்து கீழே வச்சுட்டு அப்படியே தண்ணி ஊற்றிக்கோ.
அவ்வளோதான்.
ஆ அது அதான் அதான் ஏடி ஊற்று.
நீ வெத்தலை பாக்கு அந்த இது மட்டும்
ரொம்ப நல்லதுமா.
கல்யாணத்துக்கு வந்தவெல்லாம் போயிட்டு போட்டு சாப்பிட்ருங்க.
டேய், நலங்கு சடங்கு அருமையாக முடிந்து விட்டது.
ஐயா சிறப்பு சிறப்பு.
அடுத்த சடங்குல தெரியுமா? திருமண தம்பதிக்கு நிதி வேண்டும் அல்லவா?
ஆமா, மொழி படா
தாய் மாமன் அத்தமுல்லை எல்லாம் கூப்பிடா சீக்கிரமாக.
அம்மா. மொழி எழுதுங்களா? எழுதலாம். அம்மாங்கார மொழி, அத்தை மொழி, சித்தப்பா மொழி, சின்ன அத்தை மொழி, நாத்தனார் மொழி, எல்லா மொழி எழுதலாம்.
ஆ ஏமா நலங்கு வச்சுக்கலாம் எடுத்துருவோம்.
விருப்பப்பட்டவங்க மொழி எழுதலாம். வாங்க கொடுங்க
வாங்க வாங்க மையா, மச்சான் மைய, தம்பி மைய, நாத்தனார் மைய,
ஐயா. மொழி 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 யார் வரலையா? மொழி
மைய இல்லையா?
சரி விடு.
விளக்கப்பட்டது.
சரி விடு. கல்யாணம் ஐரா ஆடி மாசம் ஐயரு கிடைக்கல, தேடி பார்த்தேன்.
அடுத்தபடியாக ஐயர் வேலை இல்லை கல்யாணத்துக்கு.
ஆனா நானே வந்துட்டேன்.
டேய்,
நீயே ஐயராந்து நடத்திருப்பா.
யாரு எனக்கு தெரியுங்க
நீயே
ஏடா உனக்கு மந்திரம் தெரியுமா?
மந்திரம்? ஆமா, எங்கம்மா ஐயர் விட்டு வேலை செஞ்சாங்க.
எப்படி மந்திரம் தெரியும்? சரி, ஐயர் வீட்டுல வேலை செய்திருந்தாங்க, உனக்கு எப்படி மந்திரம் தெரியும்?
ஆமா ஆமா. இல்ல எங்க அம்மா கல்யாணம் ஆன உடனே எங்க அப்பா யாரும் மில்ட்டு போய் சேர்ந்துட்டான்.
Silent silent silent.
Military போய் சேர்ந்துட்டான்.
ஆ
சேர்ந்துட்டோன்னே எங்க அம்மா தனியாக தான் ஆத்துல தம்முன்னு இருந்தாங்க, வேலை இல்லாத இருந்தாங்க.
இருந்தாங்க. ஆ,
அதனால ஐராத்துக்கு வேலைக்கு போயிட்டாங்க. என்ன வேலைக்கு?
என்ன வேலை?
மாட்டு கொட்டால் சாணி ஆள்ற வேலை.
ஏதோ ஒரு வேலைக்கு போனாங்க.
எங்க அம்மா நல்லா சகப்பா தலை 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 தலைன்னு இருப்பான்.
ஆ, பெத்தா இப்ப அப்படி சொல்லலாமா?
அப்ப நான் சொல்லலாம், உனக்கு தெரியுமா? சகப்பா இருப்பான். ஒரு நாள் மாட்டு கொட்டால் குனிஞ்சு சாணி அள்ள சொல்ல ஐயரு தோட பக்கமா போயிருக்காரு.
ஆ, அள்ளும்பொழுது வந்திருக்காரு, தெரியல.
எங்க ஆத்தால பார்த்தோன்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. பின்னாடி பிடிச்சாரு. நானுட்டா கிராஸ் மாடத்தெல்லாம் பால் கறக்கும்.
அப்ப கிராஸா நீ? உங்க அம்மா பேர் என்ன?
ஐயோ
உங்க
சரி விடு, அது கேஸ் போதுங்க, தப்பா நினைக்காத.
இப்ப ஏற்பட்ட சபையாச்சு கொஞ்சம் அடக்கிதான் விடுறது.
ஐயோ, எதை ஒன்னாலும் அடக்கலாம், இது அடக்கப்படாதுப்பா.
ஏன்
இது முக்கியமான, இது விட்டாதான் மனுஷன் மனுஷனா இருப்பான் தெரியுமா? இல்ல இல்ல, உனக்கு பிரச்சனை தெரியாது.
என்ன
இந்த உடல் உறுப்புலாம் சேர்ந்து ஒரு முறை போட்டா போட்டு போச்சான்.
எப்படி?
நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளான்னு.
அடடே,
முதல்ல கண்ணு சொல்லிருக்கு, லோகத்தை பாக்குறேன் நான் தான் பெரிய ஆளுன்னு.
ஆ
அதுக்கு வாய் சொல்லுது, எல்லாத்தையும் பேசுறேன் நான் தான் பெரிய ஆள். அதுக்கப்புறமேட்டு காது சொல்லிருக்கு, எல்லாத்தையும் கேட்கறேன் நான் தான் பெரிய ஆள்.
கேட்குறேன், நான் தான் பெரிய ஆளு.
அதுக்கப்புறம் இவரு சொன்னாரா நான் தான் பெரிய ஆள்.
ஆ
சரி, யார் பெரிய ஆளு? ஆளுக்கு ரெண்டு நாள் லீவ் எடுக்கலாம். யார் ரெண்டு நாள் லீவ் எடுத்தோ பிரச்சனை வந்தோ அவன் பெரிய ஆள் அப்படி முடி கட்டாங்க.
பிரச்சனை வருது. ஓ சரிதான்.
கண்ணு ரெண்டு நாள் லீவ் அடிச்சிருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
லீவ் எடுத்திருக்கு, எதையும் பார்க்கல.
அதுக்கப்புறம் வாய் ரெண்டு நாள் லீவ் எடுத்திருக்கு, எந்த பிரச்சனையும் சுமுத்தா போச்சு.
லீவ் எடுத்திருக்கு, எதையும் கேட்கல.
அதுக்கப்புறம் காது ரெண்டு நாள் லீவ் எடுத்திருக்கு, எந்த பிரச்சனையும் சுமுத்தா போச்சு. அதுக்கப்புறம் இவர் லீவ் எடுக்க ஆரம்பிச்சாரா, அஞ்சு நிமிஷம் கூட ஆவலையா, வெயிறு உப்பிக்குன்னு வருதான், கண்ணு வெளி வரமே இருக்குதான், கைகெல்லாம் வள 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 வளங்குதான், வாயால பேச முடியல, காதால கேட்க முடியல.
ஆ ஐயோ பேச முடியல.
அதுக்கப்புறம் தான் எல்லாம் சேர்ந்து சொல்லியிருக்கு, ஐயா உலகத்திலே நீ தான் பெரிய ஆள், அவனை வெளியேத்துன்னு.
என்னென்ன பெரிய ஆளு.
அதுக்கப்புறமேட்டு ஆஹா என்ன சுகம் இந்த சுகம் இது, அதெல்லாம் பார்க்கப்படாது பார்க்கப்படாது.
ஓ அக்கம் பக்கத்துல ஆளு உக்காந்துருக்காங்கள, பார்க்கவே கூடாதா?
நம்ம உடம்பு நமக்கு முக்கியம்.
ஆ
அவன் ஆயிரம் ரூபாய் தர போறாளா, அதனால வந்தா விடுங்க. ஆவர்த்தா இல்ல கேக்குறேன், அது வந்தா ஏன் எல்லாம் மூக்க பிடிக்கிறீங்க?
என்ன நாத்தம் அடிக்குது இல்ல?
கிடையாது, அது நாத்தம் நினைக்க கூடாது.
என்ன வேற மியூசிக்கா?
அது ஒரு மியூசிக். ஆமா, அது ஒரு மியூசிக்.
அது எப்படி?
ஏஆர் ரஹ்மான் மியூசிக் மாதிரி அது.
அது சரிதான்,
சில பேர் பறன்னு விடுவான், சில பேர் டமால் விடுவான், சில பேர் பறக்க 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 பறக்கன்னு விட்டு போவான், சில பேர் புசுக்குன்னு விடுவான். அது ஒரு மியூசிக், நம்ம ரசிக்கணும், மூக்க பிடிக்கப்படாது.
அது சரிதான்.
தெரியுதா?
ஆமா, மந்திரம் தெரியுமா?
அதனால அது தெரியுங்க. அதனால கல்யாணம் ஆச்சு.
ஆஹா, அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் என்ன? மேரி
மேரி. உங்க அப்பா பேரு?
காதர் பாய்.
கிறிஸ்டின்னு முஸ்லீமு. உன் பேர் என்ன?
நான் உடையாரு.
டேய், அப்ப முக்குல தருவனா நீ?
வடியாரா?
ஏமா மூணு குழந்தை தான் நல்லா இருக்கான். அதனால தான் நான் அப்படி இல்லை பிடிக்கிறேன் நானு.
அப்போ
சரி, மந்திரத்தை சொல்லு,
இல்லைன்னா பூனெல்லாம் போட்டுக்க மாட்டேனா.
மந்திரம் தெரியும்,
மந்திரத்தை சொல்றா.
அப்போ மந்திரம் தெரியும் உனக்கு.
சரி பாரு, ரொம்ப
சரி சரி.
தம்பி மந்திரத்தை சொல்லுங்க.
சொல்ல போற மாதிரி. ஆமா, பிள்ளைக்கு தோப்புனாரு
எங்க அப்பா இதோ இருக்காரு.
தோக்குறார் என்ன?
கூப்பிடு, அதெல்லாம் கேட்கணும் நான்.
அப்பா அவர் தான்.
ஆமா, என்ன தனி நிக்கிறா?
பரவாயில்ல, அப்படியே சொல்றீங்க.
அம்மா எங்க தெரியுமா?
எனது மனைவி இறந்து விட்டார் ஐயா.
வந்த உடனே ஒண்ணு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சா.
ஏன் என்ன
இனி அம்மாவை குமுறு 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 இப்ப போய் சேர்ந்துருக்கேன்.
அவள் உடல்நலம் சரியில்லாம இறந்துட்டாயா?
ஆடாடா, சரியா இருப்பா சரிப்பா. சுக்ராம் பிரதமா சதிவிரமாம் ஓம் ராஞ்சே நமய விஸ்காய நமயே அனுராதாய நமயே ஓம் மனகாபரசியா.
நீ எங்கிருந்து வர?
கரமாந்து போன முந்தானது அதே ஞாபகம்.
கரமானத்து போற வாங்கிலாம் வந்து யாரையா உயிரை வாங்குறீங்க?
சரி விடுங்க, எவ்வளவு பீக்குதான் அவ்வளவு கேசிங்க. சுக்ராம் பிரதமா சதிவிதமாம் ஓம் ராஞ்சே பரமபியா அதானே
கல்யாண மந்திரம் சொல்லு.
ஐரே இரு இரு. பிராந்தி விஸ்கி அனுராதா இதுவா மந்திரம்?
இதெல்லாம் சமஸ்கிருதமாக்கும், நோக்கு தெரியாது.
என்னத்த மந்திரம் நீ சொல்றதுக்கு?
இதுக்கு தான் நான் கிளம்பத்துக்கு நான் வரது கிடையாது.
ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க. இதை பாருங்க, எப்படின்னா நம்ம முயற்சி பண்ணுங்க, நீங்க பண்ணாதான் ஆகும்.
எதுவும் ஓஜி போன ஆளு இல்லைன்னு உக்காந்து என்னமோ.
அதான் கிராஸா இருந்தாலும் கொஞ்சம் மந்திரம் சொல்ல தேவையில்லையா?
ஏன்னா நான் டூப்ளிகேட் ஆகி கண்டுபிடிச்சேன்.
ஆமா, டூப்ளிகேட் எப்படி?
ஆ ஆமாங்க, தப்பா நினைக்காதீங்க, அதெல்லாம் விட்டு விட்டு. சுக்ராமரதமா சதிபரமாம் ஓம் ராஜா பரமரதாம் அது அமரியே பரமதா.
இரு இரு, ஐயர் மந்திரத்தை சொல்லு முதல்ல.
இது சமஸ்கிருதம்பா.
சமஸ்கிருதமா?
ஆமா,
உனக்கு எப்படி ஐயர் மந்திரம் தெரியும்?
அடாது அதை தான் சொன்னேனே நான். எங்க அம்மா ஐராத்துல வேலை செஞ்சுருந்தாங்க.
சரி, நல்லதா சொல்லு.
சுக்ராமரதமா சதிபமா ஓம் ராஜ்யபா பரமதா. இதுக்கு தாண்டா இதுக்கு தாண்டா கற்றுக்கிட்டு கல்யாணத்துக்கு நான் போறது கிடையாது.
ஏன் என்ன
ஏன்னா ஒரு நாலஞ்சு கல்யாணம் பண்றான்னா அவன் கரெக்டாக போடுவான், அங்கே போடணும் அங்கே போடணும்னு. இவன் நடான்னு கற்றுக்கிட்டு தலையை சுற்றி அங்கே போனான்.
எங்க போகணும்னு சொன்னா தானே தெரியும்.
ஏன் ஏன் நாலஞ்சு கல்யாணம் பண்ணி அவன் கரெக்டாக போறான்.
என்ன நாலஞ்சு கல்யாணம் கூட யாருன்னா செய்யும்.
நான் பண்ணிருக்கேன், நாலு ஆத்துல நாலு மாமி இருக்கா.
நீ கிராஸா இருந்தா கூட நீ ஆயிரத்தி எட்டு திருமணம் செய்து வச்சிருப்ப.
நான் பண்ணிருக்கேன், நாலு ஆத்துல நாலு மாமி இருக்கா.
நாலு மனைவியா?
ஆமா, எல்லாம் என்ன வேலைக்கு போகுது?
வருமானம் எப்படி?
எல்லாம் ஏரி வேலைக்கு போயிருக்கு.
ஏறு வேலைக்கா?
ஆமா, ஏரி வேலைன்னா நான் என்ன வேலைக்கு போறேன்?
சரி, ஏறு வேலை இல்லை. நீயா எப்படி
ஆமா, என் வேலைக்கு போறதுக்கு முன்னே ஆண்டவனு போய் வேண்டுறேன். நான் நான் வேண்டதுக்கு முன்னே பார்த்தா எனக்கு முன்னாடி லைன்ல இருக்கிறான்.
என்னன்னு வேண்டுவ? உனக்கு முன்னாடி யார் இருக்கிறது?
அந்த சொற்கள் அதை வச்சுங்கிறாரு.
இறுதி ஊர்வல வண்டி.
அவர் தான் முதல்ல போய் வேண்டுறாரு.
என்னன்னு
ஆண்டவனே உன்னை நம்பி தான் ஊர் வாரம் வண்டியை எடுத்து விட்டு வச்சுக்கிறேன், ஊரில் அன்னாடிக்கு ஒன்று ஒன்று வீணும், அப்படி வீந்தாதான் எனக்கு வர போகணும் அப்படின்னு அவர் வேண்டார்.
வண்டி விட்டு வச்சிருக்கேன். ஆ, அவரு வேண்டுவாரு.
பக்கத்தில் மோளக்காரன், அப்புறம் பீபிக்காரன், மாலைக்காரன், வெடிக்காரன், அதுக்கப்புறமேட்டு நான் வேண்டி கிடக்குறேன். இப்படி வீந்தா தான் எனக்கு காரியம் கர்மாந்திரம் வரும். என்ன பண்ணுறது?
ஏன் இந்த வீடு கிரகப்பிரவேசம் காதலி விழா
அதெல்லாம் ஒரிஜினல் மந்திரம் சொல்லுது, டூப்ளிகேட் அடிச்சு விட்டு வந்துடலாம்.
அது சரிதான்பா.
சரி இருக்கட்டும்.
சரி சரி.
இந்தம்மா சுக்கலாமிரதமா சதவீதமா பிரமணா. ஆமா, அம்மா எங்கம்மா காணோம்?
இல்லை, எங்க மாமியார் இறந்துட்டாங்க.
மாமியார் இல்லையா?
ஆமா.
ஆ தாண்டா கல்யாணம் களை கட்டல.
ஏன் என்ன
இதே பொண்ணுக்கு ஆத்தா இருந்திருந்தா பொண்ணுக்கு மேக்கப்புக்கு இல்லையோ, அவன் ஆத்தாளுக்கு மேக்கப் தூக்கா இருக்கும்.
இருந்திருந்தா இல்லையோ?
பொண்ணு பட்டு போற கட்டுற ஆள் இல்லையோ, அவன் பட்டு போற கட்டி சிக்கு சிக்கு சிக்குன்னு நடப்பான்.
ஆ,
பொண்ணுக்கு நகைக்குதோ இல்லையோ, அவன் ஓத்தா நகை மறுவேறா மறுவேறா போட்டுக்கணும். என் பொண்ணுக்கு இல்லை, என் பொண்ணுக்கு இல்லை, ஓடிங்க.
சந்தோஷத்துல இருப்பாங்க.
ஆமா,
ஆமா, எங்க மாமனாரு
பாவம் பைத்தியக்கார மாரி பாய் வேச்சு கட்டிக்கின்னு பாய் சொக்கா போட்டுன்னு மஞ்சள் பை அக்கல் வச்சு பைத்தியக்கார மாரி நடப்போம்.
அவரு அவரே அப்படி இருக்கிறாரு.
கல்யாணம் முடிஞ்ச உடனே எத்தனை கடங்கார வருவானோ, ஏன்னா அந்த வெட்டிக்காரன் வருவானோ, சத்தத்தில் எவன் வாந்தி எடுத்து வச்சுக்கிறானோ, எவன் அவன் எத்தின் பகுடி தூக்கி போனானோ, எவன் எத்தின் கிளாஸை சுட்டு போனானோ அப்படின்னு இருந்தாலும் பைத்தியக்கார மாரி.
அதே வச்சனத்துல தான் எங்க மாமனார் இருக்கிறாரு இப்போ.
ஆஜாத்தா ஆஜாத்தா சுக்கலாமிரதமாம் சதிபரமாம் ஓம் நானியே பரமனே ஹானோர்மே பரமதானியே. ஆமா, யாருன்னா லவ் பண்றியா?
ஐயரே,
இன்னொரு விட்டு மருமகன் லவ் பண்ண கேட்கறான்.
காலம் மாறி போச்சுங்க.
என்ன மாதிரி
அதுக்கு முன்ன அந்த பெரியவங்களாங்கிறாங்க போய் வயசானுங்க, அவருக்கு கேட்டா தெரியும். ஏம்மா நீ பொண்ணை போய் பார்த்துக்கிறியா? இல்ல, உங்க அப்பா அம்மா தான் பார்த்துருப்பா. அதே போல பொண்ணு வந்து உன்னை பார்த்துருக்காது, அவங்க அப்பா அம்மா தான் உன்னை வந்து பார்த்துருப்பா. அப்போ அது கல்யாணம் மணமேல வந்து உக்காருவா, அப்ப கூட நிமிந்து பார்க்க மாட்டா, ஏன்னா வெக்கம். ஆனா இப்ப அப்படி கிடையாது.
வெக்கம் வேற எப்படி
ஒரு வருஷத்துக்கு முன்னே நிச்சயதார்த்தம் பண்ணிடுறா, பண்ணிட்டு சும்மா இருக்கிறாளா, பொண்ணு பைக்கர் உட்கார வச்சுக்கிறா.
முடியும் போது என்ன?
அது வண்டி அப்படி குதிரை மாதிரி இருக்குது, அது பொண்ணு பின்னாடி இவ்வளோ இருக்குது, இவங்க பள்ளத்துல இருக்கிறான்.
ஆமா,
இப்படி ஒரு வருஷம் அலையிறாங்க. அப்புறமேட்டு மலை மேல வந்து உக்காடுறாங்க. அப்புறமேட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் பார்த்தா, அப்புறமேட்டு பார்த்தா பொண்ணு ஓடிங்குது, பின்னாடி பார்த்தா லவ் பண்றோம் ஈசுன்னு ஓடிங்குது. அது போல காலம் மாறி போச்சு. என்ன பண்றது?
அது சரிதான்.
விடு. சுப்பலாம் பிரதமாம்.